புரசைவாக்கம் சூளையில் இருக்கிற அங்காளம்மன் கோயிலில் 2860 கலசங்கள் வச்சு அந்த தீர்த்தங்களை அபிஷேகம் பண்ணி கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிஞ்சது. அப்புறம் நாங்கள் கோவிலை பார்க்க போயிருந்தோம். ஏன்னா வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. நீங்களும் அந்த கோவிலை ஃபுல்லாக சுற்றி பாருங்கள். இங்கே பாருங்கள், கன்னி தெய்வங்கள், அப்புறம் நாகாத்தம்மன், நவகிரகங்கள் இதெல்லாம் இருக்குது. அந்த கலச தீர்த்தம் சொன்னாங்க, அது 500 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாங்க. அங்காளம்மன் ஃபோட்டோ, இனிப்புகள்லாம் கூட சேர்ந்து. இது வந்து கும்பாபிஷேகம் ஹோமம் நடைபெற்ற இடங்க. இது பின்னாடி தான் சக்தி தீர்த்த குளம் இருக்குது. இதுதான் நீங்கள் பார்க்கறது கொடிமரம் அங்காளம்மன் கோவில் இது. அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறது சிவன் காசி விஸ்வநாதரோட கொடிமரம். 2 கொடிமரம் இருக்குங்க. ரொம்ப பெரிய கோவிலுங்க. சுற்றி வர வர அவ்வளோ ரம்யமாக குளம்லாம் வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும். சுற்றி பெயிண்டெல்லாம் பண்ணி கும்பாபிஷேகம்னா அவ்வளோ நல்லா நடைபெறலாங்க. புதுப்பித்து கோவிலில் பொங்கல் வைக்கிறதுக்குன்னே இவ்வளோ பெரிய இடங்க. அதான் சொல்கிறேனே, அமாவாசைக்கு அமாவாசைக்கு அவ்வளோ ஜெகஜோதியாக இருக்கும். இது வந்து நைட்டு டைம் ஒரு 7:30 மணி, என் பர்த்டே. அதனால் ராஜி வந்திருந்தாங்க. அவங்களோட போயிட்டு கோவிலை திருப்பி ஒரு வாட்டி சுற்றி பார்த்தோம். அந்த லைட் வெளிச்சத்தில் இங்கே பாருங்கள், அப்படியே பல பல பலன்னு மின்னுதுங்க காசி விஸ்வநாதரோட கொடிமரம். இதுவும் வந்து கோவிலுக்குள்ளே தனியாக ஓமகுண்டம் வளர்த்தி இன்னொரு இடத்துலையும் ஓமம்லாம் நடைபெற்றிருக்குங்க. அந்த ஐதீகம்லாம் எதுக்குன்னு தெரியல. ஏன்னா 3 இடத்துல ஓமம் வளர்த்திருக்காங்கங்க. பரிஷித் பிரதீக்ஷா ஒரே ஓடி ஆட்டம். எனக்கு வந்து விபூதி குங்குமம் வச்சது என் பர்த்டே, அதுவும் என் குழந்தைங்க என்னை ஆசீர்வாதம் பண்ண மாதிரி சந்தோஷமாக இருந்தது. பிரசாதம்லாம் கொடுத்தாங்க, தீர்த்தமும் கொடுத்தாங்க, எல்லாம் ஃப்ரீயாகவே இது கொடுத்தாங்கங்க. என் பர்த்டே அன்றைக்கி எனக்கு மன நிறைவாக அமைஞ்சுதுங்க கோவில் போயிட்டு வந்தது.